ரோட்டு ஓரத்தில் இருந்த அந்த கடலை தோட்டம் என்னை என்னமோ பண்ணுச்சு. சரி, இந்த கடலைங்கெல்லாம் என்னை கூப்பிட்ற மாதிரி இருந்தது. அதனால் வண்டியை ஓரமாக நிப்பாட்டிட்டு வரப்பு ஓரமாக அந்த தோட்டத்துக்குள்ளே இறங்கி போகலான்ட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி போயிட்டு இருந்தேன். வழி சரியில்லை. பொறுமையாக என்னுடைய ஒவ்வொரு காலடி தடத்தையும் எடுத்து வச்சு உள்ளே போயிட்டு இருக்கும்போது என்னடா தோட்டத்துக்குள்ளே டிராக்டர் நிறுத்தி வச்சுக்கிட்டு விவசாயிங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு நான் பார்க்க போனேன். அங்கே டிராக்டர் ஓரமாக 3 மனுஷ நண்டு குட்டிங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் இந்த ஆரஞ்சு கலர் சட்டை போட்ட நண்டு ஆண்ட்ராய்டு ஃபோனில் கேம் விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. நானும் அதுக்கிட்ட என்னடா தம்பி இந்த சின்ன வயசுலேயே இப்படி கேம் விளையாடிக்கிட்டு இருந்தா எப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த நண்டு வந்துட்டாரியா அறிவுரை அருணாச்சலன்ற மாதிரி சைடு கண்ணில் ஒரு பார்வை பார்த்துட்டு என்னை விட்டு நகர்ந்து போயிட்டான். சரி, நிலத்தில் கடலை பிடுங்குற இடத்துல தண்ணி டிராக்டருக்கு என்ன வேலைன்னு தோட்டத்துக்காரர்கிட்ட விசாரிக்க அதுக்கு அந்த முதியோர் பதிலளிச்சிருந்தாங்க. எனக்கு பெரிய வருத்தமாயிடுச்சு. அதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னா, தம்பி எங்களுக்கு கிணத்து பாசனம் செய்ய வழி இல்லைம்மா, நாங்கள் எங்கள் பக்கத்து நிலத்துக்காரங்க கிட்ட ஒத்திக்கு தான் தண்ணீர் வாங்கி பயன்படுத்திட்டு இருந்தோம். ஆனால் அவங்களுக்கும் எங்களுக்கும் சின்ன வாய் தகராறு ஏற்பட்டுடுச்சு. அதனால எங்கள் நிலத்துல இருந்த பைப்பு அனைத்தையும் சேதப்படுத்திட்டாங்க. எங்களுக்கு தண்ணியும் கொடுக்கல, பயிரும் தவறிடுச்சுன்னு ரொம்ப வேதனையாகவே சொன்னார். இவங்க வாங்கி பயன்படுத்துகிற டிராக்டர் தண்ணி விலை 800 ரூபாவாம். ஒவ்வொரு செடிக்கும் நாங்கள் தண்ணீர் விட்டு கடலையை பிடுங்கினா கடலைங்க நிறைய மண்ணிலேயே தங்கிடுது, சரியாகவும் வரல, தண்ணி சரியாக பாயாததால் விளைச்சலும் சரியாக இல்லைன்னு சொல்லும் போதே என் கண்ணில் 2 துளி கண்ணீர் வெளிப்பட்டுடுச்சுங்க. சுற்றியும் முத்தியும் பார்த்தேன். அவர் சொல்கிறது அனைத்துமே உண்மைங்க. எப்படி பயிரெல்லாம் காஞ்சி போயிருக்கு பாருங்க. அந்த அம்மாங்க எல்லாருமே கடலையை பறித்து போட்டுட்ருக்காங்க. என் மனசுக்கு ரொம்பவே வேதனையாக போயிடுச்சு. ஐயா நான் வரையான்னு சொல்லும் போது அந்த ஐயா ஒரு சொன்ன வார்த்தை என்னை அப்படியே நிற்க வச்சிருச்சுங்க. ஐயாவும் அதை கவனிச்சுட்டு, தம்பி கடலை சாப்பிட்றியான்னு கேட்டார். எனக்கும் வேணாம் ஐயான்னு சொன்னேன். இல்லைம்மா நீ கண்டிப்பாக சாப்பிட்டு போகணுன்ட்டு கலக்கா செடியை வேக வேகமாக பிடுங்கினாரு. அவர் பிடுங்கின வேகத்துக்கு பாவம் வரலைங்க. ஏன்னா தண்ணி பாயாதால் கடலைங்க எல்லாம் பாதி நிலத்துலேயே நின்றுக்குச்சு. அந்த அம்மாவும் அங்கே இருக்கு பாரு, அதை பிடுங்கி கொடு அப்படின்னு சொன்னாங்க. அவர் அதையும் பறிக்க எல்லாமே பிஞ்சாக வந்தது. அவர் விரக்தியில் கீழே தூக்கி போட்டு, இரு தம்பி நான் உனக்கு வந்து நான் பறிச்சதை தரேன்ட்டு டப்பா நிறைய அள்ளி கொடுத்தாருங்க. நான் 4 கடலை மட்டும் கையில் எடுத்துக்கிட்டு இந்த கடலைகள் அனைத்தும் இந்த கதைக்கு சாட்சி சொல்கிற மாதிரி அப்பட்டாமாவே அப்படியே என்கிட்ட வெகுளியாக பார்க்குற மாதிரியே இருந்துச்சுங்க. வருத்தத்தோடு இந்த கடலையை குறிச்சிட்டே போகும்போது இந்த நிலத்திற்கு தண்ணீர் படியில் இந்த டிராக்டர் பார்க்க அதுவும் இந்த கதையை அசை போட்டபடி மௌனமாக இருந்துச்சுங்க. இந்த கதை கேட்டு வரப்பும் வழி சொல்ல மெதுவாக நகர்ந்து போயிட்டேன்.